அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் இகல். இகல் என்னும் அதிகாரத்தில் மனிதர்களுக்கிடையே ஏற்படும் மன வேறுபாடுகளை, மன மாற்றங்களை, மன மாறுபாடுகளை அது எப்படி மிகலாக வேறுபாடாக உருவெடுக்கிறது, அப்படி இல்லாமல் எப்படி நகலாக நட்பாக வாழ வேண்டும் என்று பல கருத்துக்களை இந்த 10 குறட்பாக்களில் ஐயன் சொல்லியிருக்கிறார். முதல் குறள், இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை வாரிக்கும் நோய். எல்லா விதமான உயிர்களுக்கும் கூடி வாழாமை என்ற பண்பில்லாத தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு துன்பம் அல்லது ஒரு நோய் என்னவென்றால் அது மன வேறுபாடு ஆகும். இரண்டாவது குறள், பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. கூடி வாழாமை என்ற ஒரு அடிப்படையின் காரணமாக ஒரு ஈடுபாடு இல்லாத செயல்களை ஒருவருக்கு செய்த போதிலும் மன வேறுபாட்டின் காரணமாக அவருக்கு துன்பம் செய்யாமல் இருப்பது சாலச் சிறந்தது. மூன்றாவது குறள், இகல் என்னும் எவ்வநோய் நீக்கின் தவலில்லா தாவில் விளக்கம் தரும். இகல் என்ற மனமாறுபாடு என்ற அந்த குற்றம் தரக்கூடிய அந்த நோயை நீக்கிவிட்டால் அது அழியாத உண்மையான புகழை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கும். நான்காவது குறள், இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலெனும் துன்பத்துள் துன்பம் கெடின். மன வேறுபாடு என்ற துன்பங்களையெல்லாம் கொடுக்கக்கூடியவற்றில் மிக அதிக துன்பம் கொடுக்கக்கூடிய ஒன்றாகிய மன வேறுபாட்டை நாம் கெடுத்துவிட்டால், நீக்கிவிட்டால், அழித்துவிட்டால் அது நமக்கு எல்லா விதமான இன்பங்களை கொடுப்பதை விட மிக அதிகமான இன்பத்தை நமக்கு கொடுக்கும். ஐந்தாவது குறள், இகல் எதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலூக்கின் தன்மையவர். மன மாறுபாட்டுக்கு எதிராக தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பவர். அப்படி என்றால் மன வேறுபாட்டை நீக்கிவிட்டு மனமாச்சரியங்களை அகற்றிவிட்டு நட்புடன் நடந்து கொண்டிருப்பவர். அவரை மன வேறுபாடு காரணமாக, உச்சபட்ச மனவேறுபாடு காரணமாக வெல்லக்கூடிய தன்மை யாருக்கு உள்ளது? அடுத்த குறள், இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனித்து. இகலை விட, மாறுபாட்டை விட மிகவும் இனிதானது எதுவும் இல்லை என்று நினைக்கக்கூடியவனுடைய வாழ்க்கை தவறிப்போகும், கெட்டுப்போகும். மிகல் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினர். மாறுபாடு அதிகமாக இருந்த பொழுது மற்றவர்கள் கூறக்கூடிய மெய்ப்பொருளை ஒருவரால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவர் மனசில் வந்து எப்பொழுதுமே ஒரு மாறுபாட்டு உணர்வோடவே இருப்பார். அது மாதிரி இகலும் அந்த மன மாச்சரியங்களும் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களுடைய அறிவு வந்து குறைவாகத்தான் இருக்கும். குறைவான அறிவுடையவர்கள் தான் இந்த மனமாச்சரியங்களும் மனவேற்றுமையும் கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறது அந்த குறளுடைய பொருள். இகலிற்கு எதிர்ச்சாய்தல் ஆக்கம் அதனை மிகலூக்கல் ஊக்குமாம் கேடு. மாறுபாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா நல்ல செயல், நல்ல வளர்ச்சி. ஆனால் மாறுபாட்டை நாம் ஊக்கப்படுத்தி கொண்டே இருந்தோம் என்றால் அது நமக்கு கேட்டைத்தான் அதிகமாக கொடுக்கும். அது கேட்டை வளர்க்கும். அந்த மாறுபாடு கேட்டை வளர்க்கும். மாறுபாடுக்கு எதிரான தன்மை நம்மளுடைய வாழ்வில் வளர்ச்சியை வளர்க்கும் அப்படிங்கிறது அடுத்த குறள் பொருள். இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு. ஒரு நல்ல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, வருமானம் இருக்கும் பொழுது, நமக்கு நம்ம பக்கம் காற்று வீசிட்டு இருக்கும்போது நம்ம அந்த மாறுபாட்டு உணர்வை மற்றவர்களிடம் இருக்கிறத நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனால் அந்த மாறுபாடு அதிகமாகி அதிகமாகி அது ஒரு மனமாச்சரியமாக வளரும் பொழுது அது தக்க சமயம் பார்த்துட்டு இருக்குமா நமக்கு ஒரு கேடை தருவதற்கு. இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. மாறுபாட்டு உணர்வு வரும் பொழுது நமக்கு எல்லா கெட்ட நிகழ்வுகளும் நடக்கும், துன்பங்களும் வரும். ஆனால் நல்ல நட்புடன் நகலாக இருக்கும் பொழுது அது நமக்கு நன்மையை விளைவிக்கும், அதனால் நமக்கு பெருமிதம் கிடைக்கும் என்று இந்த 10 குறட்பாக்களில் ஐயன் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இதுக்கு பல்வேறு நண்பர்கள் பின்னூட்டம் கொடுத்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷ்ணு திரையா வெளியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், 20 நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வக்குரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.